திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். என்னது? கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று எங்க அண்ணன் திருமாவளவன் மேடையெல்லாம் பேசுவாரு. திராவிடம், நான் உண்மையிலே வேற ஏதோ பேசணும் தான் வந்தேன். எங்க திராவிடம் என்ன தெரியுமா பண்ணுங்க? I know you are PM, நீ பிஎம்னு தெரியும், நீ பிக்னிக் மினிஸ்டரா பிரைம் மினிஸ்டரா? மிஸ்டர் ராஜீவ், என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போ. வன்னி புலி கேட்கிறேன். கூர்வாளுன்னா போர்வாளுன்னா ஈழத்து எப்பா என்னென்னவோ சொன்னானுங்க. கடைசியில அப்படி சொன்னவன மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். யோ, யார் அது? வைகோ குரல் மாதிரி இருக்குது. என்ன என்ன உனக்கு தெரியலையானே? புரட்சி புயல் வைகோ தானே? ஏ என்னையா சொன்னாந்தாலே? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். வாரிசு அரசியலுக்கு எதிராக கட்சியை உடைத்துக் கொண்டு வந்தார் வைகோ. 10, 15, 16 பேர் செத்தான். எந்துக்குறா நைனா உன்னை கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு 16 பேர் செத்தான் நினைக்கிறேன். 15 16. அவனுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்ல வச்சுட்டாங்க பாத்தீங்களா? ஒண்ணு, தமிழன்ல சீமான கொன்னுடுங்க, பறையெல்லாம் மூர்த்தியா கொன்னுடுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது சாமி. அதை செஞ்சிருங்க. ஆனா அதை செய்யறது அவ்வளவு சுலபம் இல்லை சாமி. ராசா தப்பா மட்டும் வந்துடுறாரு ராசா. அதால் இப்ப விஷயத்துக்கு வரேன். இப்போ ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு சீமான் அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டம் கூட்டினால் என்ன பிரச்சனை? நாம் தமிழர் மட்டும் கேட்டா பிரச்சனை இல்லை. மூர்த்தி பறையர் பேரவை சார்பா எங்களை வந்து கணக்கெடுங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அண்ணன் திருமாறன்ஜி அவரு சமூகத்தின் சார்பா கேட்டா பரவாயில்ல. ஆறுமுகம் அண்ணன் இன்னைக்கு வந்திருக்கிற நம்ம நாடார் பேரவை, இவங்க எல்லாம் தனித்தனியா கேட்டா கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவர்கள் எல்லோரையும் கூட்டி வைத்து ஏய் ஏய் எட்றாங்களா, ஏய் எட்றாங்களா, ஏய் எட்ரா எட்ரா, ஏய் எடு, என்னடா கதை விடுற? இன்னைக்கு மருத்துவர் ஐயா கேட்கிறாரு, அன்புமணி மருத்துவர் அன்புமணி கேட்கிறாரு, வட தமிழகத்துல ரெண்டு பெரும் சாதிகள், ஒன்று பறையர், இன்னொன்னு வன்னியர். பறையர் சமூகத்துல இருந்து மூர்த்தியார் ஏட்ரா என்ன என்னடா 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 டேய் என்னடா என்ன? மருத்துவர் வன்னியர் சமூகம் கேட்குது, என்ன கொஞ்சம் எண்ணுங்க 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 எண்ணுங்கன்னு. எண்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? அதுதான் இந்த கூட்டத்துக்கான சிக்கல். அவங்க நடத்தினா தனித்தனியா நீ கேட்டுக்கோ, ஒன்னா மட்டும் வந்து சேர்ந்து நின்று கேட்டுறாத. ஏன்னா நீ ஒன்னா இருக்க கூடாதுன்னு தான் நானே இங்க இருக்கிறேன். நீ எல்லாம் ஒன்னா இட்டா ரொம்ப தூரம் இல்லை, இதோ இருக்கிறது ஓங்கோல். எப்படியும் ஒரு கேஸை வாங்கி கொடுத்துருவீங்க போல இருக்குது. ஈரோடு கூட்டத்திலிருந்து அண்ணன் சீமானோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழர்களில் அடங்காதவன் செந்தமிழன் சீமான், பறையர்களில் அடங்காதவன், பறையர்களில் அடங்காதவன் இந்த மூர்த்தி. இந்த மூர்த்தி இன்று உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய பாதுகாப்பை நானே உறுதி செய்து கொள்வேன். மூர்த்தி என்ன 1994 95 வாக்குல ஒரு மிகப்பெரிய பேரணியை கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் சென்னையிலே கலந்து கொண்டு சென்னையை உழுக்கினார் எங்க பூவை மூர்த்தியார். அதுக்கப்புறம் இந்த பஞ்சமில்ல விஷயம் அங்க ஒண்ணுமா இங்க ஒண்ணுமா எரிந்து கொண்டு இருந்தது. இன்னைக்கு இந்த மனுஷன் வந்து இந்த நாடு நல்லா இருக்கிறது இந்த சீமானுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல.
இந்த ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடக்கூடாதா? ஏன் என்ன எதனா போன ஜென்மத்தில் எதனா பகையா? பூவை மூர்த்தியா இருக்க பிறகு இந்த பிரச்சனையை யார் கையில் எடுத்தது என்று சொன்னால் செந்தமிழன் சீமான் எடுக்கிறார். ஒரு பறையர் சமூக மக்களின் ஒரு ஆதி தமிழர்களின் விஷயத்தை மீதி தமிழர்களை வைத்து பேச வச்சார் தெரியுமா? அதுதான்டா இங்க சிக்கல். எங்கள் நிலத்தை நாங்கள் கேட்கலாம், நாங்கள் அழலாம், நாங்கள் நெருப்பிலே தீயிட்டு எங்களை கொளுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த பஞ்சமி நிலத்தை மீட்டு அரசே கொடு அப்படின்னு எந்த ஊர் தமிழர்களும் சொல்லிவிடக் கூடாது. ஒரு பறையனுக்காக, ஒரு ஆதி தமிழருக்காக தமிழகத்திலே இருக்கிற மற்ற தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து நிற்குது இல்ல? வரலாற்றில் எங்கேயாவது காட்டுங்க. இல்ல இந்தியாவில், இந்தியாவிலடா, இந்தியாவுல ஒரு பட்டியல் சமூக மக்களின் பிரச்சனைக்காக பட்டியல் சமூகத்தோடு அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக மற்ற சமூகங்கள் போராடி இருக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு சான்றை காட்டு. அண்ணன் சீமான நாளைக்கு அதை விட்டுட சொல்ல, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டாரு போதுன்னு. ஆக இப்ப இந்த பிரச்சனை வருமா வராதா? இன்றைக்கு பஞ்சமி நிலங்களை எடுங்க அப்படின்னு மூர்த்தி பறையர் கூட அண்ணெல்லாம் திருமாற அண்ணெல்லாம் உட்கார்ந்து பேசி, நாங்க கூட பெரிய மீசை வச்சிருந்தா அப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஏன்னா சினிமாலாம் காட்டுறாங்களா அண்ணன் சொன்ன மாதிரி, ஓ அப்படித்தான் போலகுதுன்னு பார்த்தா எங்களை மாதிரி தான் அவங்களும் இருக்கிறாங்க போலகுது. யோ, நாங்க தான் ஏதோ ஆதி தமிழர் அந்த தமிழர் ஏதோ நொந்து போனவன் எங்களை இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழனையும் தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் தமிழராக இருப்பார்களா அப்படின்னு மட்டும் பாருங்க. ஏன் செந்தமிழன் சீமானுக்கு வந்து இந்த ஆதி தமிழர் நிலத்தை வந்து எடுத்து கொடுக்கணும், இதுல இருக்கிற எல்லா தமிழரையும் சேர்க்கணும் எண்ணம் வந்தது? என் ரத்தம், என் ரத்தம் துடிக்கிறது. அந்த ரத்தம் இதை அமுக்க பார்க்கிறது. அதால இந்த மாதிரியான இடையூறுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்க இப்படி போய் நேரா ஸ்ட்ரைட் போய் லெஃப்ட் ஏத்தினா ஒயின் ஷாப் இருக்கும். போன ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒயின் ஷாப்ல என்ன சேல்ஸ் ஆச்சுன்னு பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒயின் ஷாப்ல என்ன சேல்ஸ் ஆகுன்னு பாருங்க. டேய், ஒரே ஒரு 1000 ரூபாய் அதிகமா இருந்தா அண்ணனை இதோட ஒயின் ஷாப் பக்கத்துல கூட்டமே போடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா நீ அங்க கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரத்தை ஏத்தி இருந்தீங்கன்னா அண்ணனுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. பரவாயில்ல, டாஸ்மாக் வியாபாரத்தை சீமான் ஏத்துகிறார், நம்முடைய வருமானத்தை சீமான் ஏத்துகிறார் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்ப நீங்க எல்லாம் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி? நான் அண்ணன் கூட கேட்டேன், கொஞ்சம் சைஸா போட்டு பார்ப்போம், ஏன்னா கூட்டத்தை எப்படின்னா 10 மணிக்கு முடிப்பீங்களா 9:30க்கு முடிப்பீங்களா? இல்ல ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல எல்லா கூட்டமும் எப்பா எழுந்து போறான் பார், எழுந்து போறான் பார், சீக்கிரம் முடிங்க முடிங்க, 9:30 ஆயிடுச்சு அப்படின்னு பல திராவிட கூட்டங்களில் பேசுவது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அண்ணன் சொன்னார், இல்லை நான் 10 மணிக்கு தானே முடிப்பேன். ஏன்னா 10க்கானே? ஆமாண்ணே 10க்கு தானே முடிப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்படி நீங்க அரசாங்கத்தோட ஒத்துழைக்கலன்னா உங்களுக்கு எப்படி அரசாங்கம் ஒத்துழைக்கும்? இது என்ன நியாயம் இது? அதால் இன்றைக்கு இந்த பஞ்சமி நில விஷயங்கிறது அரசாங்கத்துக்கு ஒரு பெரும் பெரும் பிரச்சனையா இருக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த 12 லட்சம் ஏக்கர் கலெக்டர் கொடுத்தாரு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ சீமான் இந்த போராட்டத்தை எடுத்த உடனே சிலர் பேச, ஆமா ஆமா சீமான் பெரிய இவரு, இந்த போராட்டத்தை எடுத்த உடனே மறுநாள் இந்த நிலத்தெல்லாம் கவர்மெண்ட் கொடுத்துருவோம் அப்படி கொடுத்துற போது அப்படின்னு சொல்றான். கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். இந்த போராட்டத்தின் வெற்றி எதுல தெரியுமா இருக்கு? திரும்ப திரும்ப எங்க நிலத்தை நாங்க எடுக்க கூட வேணாம்டா, எங்களுக்காக தமிழகத்திலே இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்காக, தமிழகத்திலே இருக்கிற ஊர்த்தரு தமிழர்கள், யாரும் தப்பா நினைச்சு வேணாம், சொல்லி சொல்லி பழக்கமாச்சு ஊர்த்தரு தமிழர்கள்னு, என்னுடைய சக தமிழர்கள் எனக்காக வந்து தோள் கொடுக்குறான்ல, போதுண்டா, நிலமாவது மயிராவது. நான் ஏய் ஏய் நாங்க பிரிச்சு கொண்டாத பிரிக்கின்ற காலம் வரும். அப்போ கன்சிராம் சொன்னாரு, சாதிகளாய் சேருவோம், சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம் சொன்னாரு. அப்போ தமிழர் நிலத்தை, தமிழகத்தில் இருக்கிற தமிழ்நாட்டின் வளங்களை எல்லாம் தமிழர்கள் பிரிச்சு கொள்வோம். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உரிய பங்கும் உண்டு. நீ 1% அதுக்கு கீழையா அண்ணன் கிட்ட சொல்லி என்ன பாவம்ன ஒரு 1% கொடுப்போம்ல. என்னவோ தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம தமிழ்நாட்டை என்னவோ பண்ணி கிண்ணி வச்சாங்கல்ல, ஒரு 1% இடஒதுக்கீடு கொடுப்போம்ல, கன்சிராம் 100% கொடுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி உனக்கும் நாங்கள் இடஒதுக்கீடை வாங்கி தருவதற்கு அன்போடு காத்திருக்கிறோம் நண்பா, அன்போடு காத்திருக்கிறோம். ஆனா எது கொடுத்தாலும் இந்த சீமானுகிட்ட மட்டும் ஏன் உங்க பருப்பு வேக மாட்டேங்குது? எதனா ஒன்று சொன்ன ஆமாடா ஆமா என்ன இப்ப என்ன ஆமா ஆமா என்ன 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 ஆமா ஆமா என்ன அது ஆமாடா ஆமாடா ஆமாடா, என்னடா இப்ப பிரச்சனை உங்களுக்கு? ஏய் நீங்க ஓட்டு போடுறீங்களோ போடுறீங்களோ அது ரெண்டாவது. மத்தவங்க இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்றாருயா தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு, நம்மள வேற ஒருத்தன் ஒருத்தன் ஆள்றானான்ற கருத்தையாவது தமிழகத்திலே இங்க இருக்கிற தமிழர்கள் விதையுங்கள் விதையுங்கள். அது ஒரு நாள் ஒவ்வொரு விதையும் செந்தமிழன் சீமான் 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 என்று மரமாக தமிழகத்திலே முளைத்து நிற்கும். இன்றைக்கு இத்தகைய ஒரு மாபெரும் உதவியை செய்திருக்கிற செந்தமிழன் சீமான் அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வந்து எங்கள் கோரிக்கைக்கு அதான் முக்கியம், இந்த பட்டியல் சமூக மக்களின் கோரிக்கைக்கு ஆதரவளித்து இந்நேரம் இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய அத்தனை தமிழ் சகோதரருக்கும் என் மனமார்ந்த நன்றி.